வினா எண் நூற்றி நாற்பத்தி ஒன்று மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய பதிலளிக்கிறேன். காமாட்சிப்பேட்டை கிராமத்தில் கெடிலமாற்றின் குறுக்கே தடுப்பணை அமைத்து கரைகளை பலப்படுத்தி வெள்ளத்தடுப்பு சுவர் அமைக்கும் பணி முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என்று இந்த ஆண்டு மானிய கோரிக்கையின் போது அறிவிக்கப்பட்டுள்ளது. உறுப்பினர் கேட்கும் தடுப்பு சுவர் பணியும் இதில் அடக்கம். விரைவில் நிர்வாக ஒப்புதல் அளித்து பணிகள் துவங்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காமாட்சிப்பேட்டை தடுப்பணையோடு சேர்த்து திருவாமூரிலும் தடுப்பு சுவர் கட்டப்படும் என்று அறிவித்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெஞ்சல் புயல் போது இந்த பகுதியில் முழுவதுமாக வெள்ள நீர் புகுந்துவிட்டது. இந்த நேரத்தில் பெஞ்சல் புயல் பாதிப்பின் போது கடலூர் மாவட்டத்திற்கு இரண்டு தினம் இரண்டு தினம் இடை இடைவெளியில் இரண்டு முறை பார்வையிட்டு ஆய்வு செய்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆய்வு செய்த துணை முதலமைச்சர் அவர்கள் பணிகளை துவக்கி முடுக்கிவிட்டு நிதிகளை ஒதுக்கி தந்தார்கள். அந்த அடிப்படையில் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிற ஒது ஒதுக்கி தந்திருக்கிற மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, திருவாமூரின் அடுத்த பகுதியில் மலட்டாற்றின் வழியாக வெள்ள நீர் புகாமல் இருப்பதற்கு ஒரு ஐநூறு மீட்டர் தடுப்பு சுவர் கட்டித்தர மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வாரா என்று கேட்டு அமர்கிறேன்.
பேரவைத் தலைவர்களே, கடந்த ஆண்டு பெஞ்சில புயலின் போது ஏற்பட்ட வெள்ளம் கெடிலம் ஆற்றின் இடக்கரை வழியாக சமத்துவத்தை சூழ்ந்தது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
எனவே இதனை தடுக்க அறுநூறு மீட்டர் தூரத்துக்கு வெள்ளத்தடுப்பு சுவர் அமைக்க சுமார் தொண்ணூறு லட்சம் ஆகும் என்று முன்னர் மதிப்பிடப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு மானிய கோரிக்கையின் போது கெடிலம் ஆற்றின் குறுக்கே முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் காமாட்சியம்பேட்டை இடத்திலே தடுப்பணை ஒன்று அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காமாட்சியம்பேட்டை தடுப்பணை அமையும் இடத்திலிருந்து திருவாமூர் ஊராட்சியில் உள்ள கெடிலமாற்றின் கரையானது ஆறுநூறு மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த கரையை பலப்படுத்தும் பணி இந்த மதிப்பீட்டில் சேர்க்கப்பட்டுள்ளது. விரைவில் நிர்வாகம் நடவடிக்கை.
மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதே போல நெய்வேலி தொகுதிக்குட்பட்ட பிசூர் வெள்ளவாரி ஓடையில் மழைக்காலங்களில் வெள்ள நீர் விளைநிலங்கள் புகாமல் இருக்கவும், கீழிருப்பு ஓடையில் உள்ள தடுப்பணையை சீரமைக்கவும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
உறுப்பினருடைய கோரிக்கையை அரசு முன்னுரிமை தந்து பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் சம்பத்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது அரூர் சட்டமன்ற தொகுதியில் மாம்பட்டி குமரன் அணைக்கட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நாலு நான்கு புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் பணிகள் துவக்கப்பட்டு பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளது. இதை பலமுறை மாண்புமிகு அமைச்சரிடத்திலே பார்வை கொண்டு சென்றிருக்கின்றேன். இந்த பணியை மாண்புமிகு அமைச்சர்கள் துவக்க ஆவணம் செய்வாரா? அதே போல கீரைப்பட்டி வரட்டாற்றின் குறுக்கே வள்ளிமதுரை அணைக்கட்டிலிருந்து கடந்த மாண்ட கடந்த மாதம் ஐயாயிரத்தி நூற்றி எட்டு ஏக்கர் பாசன பரப்பிற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. அந்த தண்ணீர் செல்லுகின்ற வலதுபுற இடதுபுற கால்வாய்கள் மிகவும் சேதமடைந்திருக்கிறது. அந்த கால்வாய்களை சீரமைக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார் என்று கேட்டறிகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் சொன்ன பணிகள் என் கவனத்தில் இருக்கிறது. அது எப்படியாவது இந்த ஆண்டு முன்னுரிமை தந்து பணம் ஒதுக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் சரவணகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் தொகுதியில் பெரியகுளம் வட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய பகுதியிலான பட்டாளம்மன் கோயில் தெரு மற்றும் பங்களாப்பட்டி ஒட்டி செல்லும் வராக நதியில் தடுப்பு சுவர் அமைக்க அமைத்து தர வேண்டும் என்று தாங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பொதுவாக வெள்ளக்காலங்களில் ஏற்படுகிற பணிகளை அரசு முன்னுரிமை எடுக்கும். இந்த பணியும் அந்த லிஸ்டில் இருந்தால் அரசு எடுத்துக்கொள்ளும்.